Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வேலையற்ற பட்டங்கள்: இலங்கையின் பொருளாதாரமும் பட்டதாரிகளின் எதிர்காலமும். எழுதி வாசிப்பவர் ஆனா மேரி றெசொதா. ஒரு காலத்தில் பட்டம் என்பது பிரகாசமான எதிர்காலத்திற்கான உறுதியான அடையாளமாக இருந்தது. ஆனால் இன்று அதே பட்டம் வேலைவாய்ப்பு சவால்களின் சின்னமாக மாறியுள்ள நிலையில் ஒரு புதிய யதார்த்தத்தை இலங்கையின் பட்டதாரி இளைஞர்கள் எதிர்கொள்கின்றார்கள். பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியேறும் இளைஞர்களை கல்விக்கும் தொழிலுக்கும் இடையிலான மிகப்பெரிய இடைவெளி வரவேற்கின்றது. இலங்கையில் பட்டதாரிகளின் வேலையற்ற சூழல் நாட்டினது சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் சூழலுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்பினை கொண்டுள்ளது. குறிப்பாக பட்டதாரிகளின் வாழ்க்கை தரம் மற்றும் மனநிலையை பாதிப்பது மட்டுமன்றி நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை எதிர்கொள்ளும் வகையில் சவால் மிக்கதாக மாறி வருகின்றது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதவியல், சமூக அறிவியல் மற்றும் இதர துறைகளில் மாணவர்களுக்கு விரிவான அறிவுத்திறன், பகுத்தறிவு, சிந்தனை திறன் மற்றும் சமூக பங்களிப்பு திறனை மேம்படுத்தும் கல்வியை வழங்குகின்றன. இதன் மூலம் பட்டதாரிகளின் அறிவு புலன் விரிவுபடுவதுடன் சமூக பங்களிப்பிற்கான திறனையும் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. இருப்பினும் பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் பாடத்திட்டங்கள் நாட்டினது வேலைவாய்ப்பு சூழல், விரைவாக மாற்றமுறும் தொழிற்சந்தையின் தேவைகளுடன் முழுமையாக இணைக்கப்படாமையானது பட்டதாரிகளின் வேலைவாய்ப்பின்மைக்கு முக்கிய காரணியாக உள்ளது. மாணவர்கள் தங்கள் துறையில் பெற்ற அறிவு, தொழில் அனுபவம், நுண்ணறிவு திறன் ஆகியவற்றை வேலை சூழலுடன் இணைத்துக் கொள்ள முடியாமல் சிரமப்படுகின்றனர். குறிப்பாக கலை மற்றும் சமூக அறிவியல் துறைகளில் பட்டம் பெற்றவர்களிடையே உள்ள குறைவான தொழில்நுட்ப திறன் மற்றும் குறைவான வேலை அனுபவம் காரணமாக வேலைவாய்ப்பை பெறுவதில் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். லேபர் போர்ஸ் சர்வேயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அறிக்கை பட்டதாரிகளின் வேலையின்மை வீதம் நாலு தசம் ஏழு வீதமாகவும் இதில் பெண்கள் ஏழு வீதம் எனவும் குறிப்பிடுகின்றது. மேலும் மொத்த வேலையற்ற பட்டதாரிகளில் நாற்பத்தி இரண்டு தசம் ஆறு வீதமானவர்கள் கலைத்துறையில் பட்டம் பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விரைவாக மாறிவரும் இன்றைய வேலைவாய்ப்பு சூழலுக்கு ஏற்ப மாணவர்களின் திறன்கள் போதுமானதாக இல்லாமை வேலைவாய்ப்பின்மைக்கு இன்னொரு காரணியாகும். தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், குறிப்பாக artificial intelligence, data analyst, digital marketing மற்றும் ஆட்டோமேஷன் போன்ற தொழில்நுட்பங்கள் வேலைவாய்ப்பின் இயல்பையும் தேவைப்படும் திறன்களையும் மாற்றி வருகின்றன. இத்தகைய புதிய திறன்களை மாணவர்கள் கற்றுக்கொள்ளாமை வேலைவாய்ப்பின்மையினை அதிகரிப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. மேலும் இளைஞர்களின் வேலைவாய்ப்பினை பெறுவதில் இலங்கையின் பொருளாதார சூழலும் முக்கிய தாக்கத்தினை வகிக்கின்றது. பணவீக்கம், வணிக வளர்ச்சி குறைவு, கடன் சுமை, அரச துறைகளின் ஒத்துழைப்பு குறைவு ஆகியவை இளைஞர்களை மன அழுத்தத்தில் ஆழ்த்துகின்றன. இதனால் எதிர்கால திட்டமிடலில் குழப்பம், மனநிலை பாதிப்பு மற்றும் சமூக பங்களிப்பு குறைவு ஏற்படுகின்றது. இவை தனிநபரின் திறன்களை வெளிப்படுத்துவதிலும் நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியிலும் தடையாகின்றன. பட்டதாரிகளின் வேலைவாய்ப்பின்மை அவர்களின் மனநிலையில் எதிர்க்கணியமான தாக்கத்தினை செலுத்துகின்றது. குறிப்பாக நம்பிக்கையின்மை, எதிர்காலம் குறித்த பயம், மன அழுத்தம், தோல்வி மனப்பான்மை மற்றும் தற்கொலை முயற்சி போன்றன அதிகரிப்பதன் வாயிலாக கடுமையான பாதிப்புக்குள்ளாகின்றனர். இது அவர்களின் ஆளுமை மற்றும் திறன்களின் வளர்ச்சியை தாமதமாக்குகின்றன. குடும்பத்தின் பொருளாதார நிலை பாதிக்கப்படுவதுடன் எதிர்பார்ப்புகளை அடைய முடியாத நிலைக்கு செல்கின்றனர். இதனால் குடும்ப சமூக உறவுகளில் இடைவெளி அதிகரிக்கின்றது. இந்நிலையில் பட்டம் பெற்றவர்கள் வேலை வாய்ப்புகளை தேடி வெளிநாடுகளுக்கு செல்லும் போக்கு அண்மையில் அதிகரித்துள்ளது. இது இலங்கையின் அந்நிய செலவாணியில் பங்களிப்பு செய்வதுடன் சமூக பொருளாதார மாற்றங்களை குறிப்பிடத்தக்க அளவில் ஏற்படுத்துகின்றன. ஆனாலும் நாட்டிலுள்ள திறமையான மனித வளம் குறைவதற்கும் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் புத்தாக்க முயற்சிகளில் தடைகள் உருவாகுவதற்கும் காரணமாகின்றன. கல்வி வேலைவாய்ப்பு இடையேயான இடைவெளி தனிநபரின் பிரச்சனையாக மட்டுமல்லாமல் நாட்டினது முன்னேற்றத்திற்கும் நேரடி தடையாகவும் அமைகின்றது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் வழங்கும் பாடத்திட்டங்கள் தொழிற்சந்தையின் மாற்றமடையும் தேவைகளுக்கு ஏற்ப உருவாக்கப்படாமை கல்வித்துறையின் முக்கிய குறைபாடாக உள்ளது. இதனால் மாணவர்கள் தொழில் சூழலை அறியாமை, அனுபவ குறைபாடு மற்றும் தொழில்நுட்ப திறனின்மை போன்ற சவால்களை எதிர்கொள்கின்றனர். இதனால் வேலை வாய்ப்பை பெறுவதில் தாமதம், தோல்வி மற்றும் மன அழுத்தம் ஆகிய பிரச்சனைகள் உருவாகின்றன. இந்த இடைவெளியை நிரப்புவதற்கு பல்வேறு வகையான திறன் மேம்பாட்டு திட்டங்கள் தொழில் கல்வி இணைப்பு, புத்தாக்க முயற்சிகள், டிஜிட்டல் ஸ்கில்ஸ் போன்ற பயிற்சிகள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் முக்கிய வழிகளாக அமைகின்றன. இவை மாணவர்கள் தங்கள் திறன்களை வெளிப்படுத்தவும் தொழிற்சந்தையின் புதிய தேவைகளுக்கு ஏற்ப தங்களை உருவாக்கவும் வழிகாட்டும் என்பதில் ஐயமில்லை. திறன் மேம்பாடு, தொழில்வாய்ப்பு உருவாக்கம், புத்தாக்க முயற்சிகள் மற்றும் தொழில்நுட்ப கற்றல் மட்டுமே இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதுடன் மற்றும் நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமையும் என்பது வலுவான நம்பிக்கை.